அப்துல் ரஹீம் அப்படிங்கிறவங்க ராணிப்பேட்டையிலிருந்து, ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து கேட்குறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். உம்ரா செய்யும் முறை மற்றும் ஒரு பயணத்தில் எத்தனை உம்ரா செய்யலாம், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உம்ராவுடைய முறை அப்படிங்கிறது அதுக்கு நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் அதிகபட்சமாக ஒன்றும் இல்லை. அதில் சில தடுக்கப்பட்ட காரியங்கள், அதில் உள்ள ஒழுங்குகள் அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் அதிகபட்சமாக இருக்குது. உதாரணமாக நகம் வெட்டக்கூடாது, நறுமணம் பூசக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, திருமண பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடாது, ஆண்கள் தலை மறைக்கக்கூடாது, பெண்கள் முகம் மறைக்கக்கூடாது, முன்கை மறைக்கக்கூடாது, இந்த மாதிரி வேட்டையாடக்கூடாது, இந்த இவ்வளோதான். இந்த மாதிரி தடுக்கப்பட்ட செய்திகள். அதை நீங்கள் உம்ரா செய்கிற நேரத்தில் ஒருக்க ரிமைண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, நினைவுபடுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும். நாம் அந்த ஹரமுடைய எல்லைக்குள்ளே நுழையும் பொழுது அந்த எண்ணத்தோட அந்த நீயத்தை வாயால் மொழிந்து உம்ராவுக்கு வர்றேன், லெப்பைக்க உம்ரத்தன் அப்படின்னு சொல்லிட்டு வாயால் மொழிந்து எஹ்ராமுடைய ஆடையோடு, தையல் இல்லாத அந்த ஆடையோடு நம்ம உள்ளே பிரவேசிக்கிறோம். எஹ்ராமுடைய காலகட்டத்தில் இதையெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கிறோம். அதனுடைய கிரியைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, போன உடனே முதல்ல தவாஃப் பண்ணுறோம். தவாஃப் செஞ்சு அந்த தவாஃபுடைய முடிவில் வந்து ரெண்டரை காற்று தொழுகிறோம். தொழுது முடிச்சுட்டு சஃபா மர்வாவில் சை செய்கிறோம். அதுக்கு பிறகு தலைமுடியை களைஞ்சிக்கிறோம். அதோட உம்ராவுடைய சட்டங்கள் நிறைவடைஞ்சிருது. அவ்வளோதான். அதில் மேற்கொண்டு பெருசாக பெரிய பயங்கரமாக சொல்கிற அளவுக்கு, அதை படிக்கிற அளவுக்கு, ஏன்னா சில இடங்களில் இது மாதிரியெல்லாம் நிறைய புத்தகங்கள்லாம் அடித்து கொடுத்து இதை மனப்பாடம் பண்ணுங்க, அதை மனப்பாடம் பண்ணுங்க, அந்த இடத்துல அதை ஓதுங்க, இந்த இடத்துல இதை ஓதுங்கன்னு நிறைய செய்திகள் இருக்குது. ஒன்று ரெண்டு திக்ருகள் இருக்கிறது, இல்லைன்னு இல்லை. ஆனால் அது ஒரு பெரிய சிரமத்திற்குரிய காரியமாக சொல்லப்படுகிற அளவுக்கு அதில் ஒரு விஷயமும் இல்லை. ரொம்ப எளிமையானது, ரொம்ப சாதாரணமானது ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு உம்ரா, ஒரு பயணத்தில் எத்தனை உம்ரா செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஒரு பெரிய விவாத பொருளாகவே நீண்ட நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பயணத்தில் ஒரு உம்ரா தான் செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் நிறைய உம்ராக்கள் செஞ்சுருக்கிறாங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட உம்ராக்கள் செஞ்சுருக்கிறாங்க, அதுக்கு ஆதாரம் இருக்குது. ஆனால் ஒரு தடவை போகும்போது ஒரு தடவை மக்காவுக்கு வந்த நேரத்தில் அவங்க ஒரு ப உம்ராவோடு முடிச்சுட்டு போயிட்டாங்க. திரும்ப ரெண்டாவது உம்ரா செஞ்சதுக்கான சான்றுகள் இல்லை. ஆனால் அதை வைத்துக்கொண்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நாம் இங்கேருந்து ஒரு பயணம் பட்டு போனோம்னு சொன்னால் அதில் ஒரு உம்ராவை செஞ்சுட்டு திரும்ப ஊருக்கு வந்துடணும். அதுக்கு பிறகு மீண்டும் உம்ரா செய்கிறதா இல்லையானா அது செய்யலாம். அதில் நிறைய பேர் ஒத்துக்கிறாங்க. ரெண்டாவது உம்ரா செய்கிறது, மூணாவது உம்ரா செய்கிறது அது செய்யலாமான்னா செய்யலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே ஒரே பயணத்தில் அதை செய்யக்கூடாது என்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அது இந்த இதுலேருந்து ரசூல்லா ஒரு தடவை தானே செஞ்சாங்க என்கிற கோணத்தில் சொல்கிறாங்க. ஆனால் அதை பயணம் என்று பிரிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஒன்றுக்கு மேற்பட்ட உம்ராக்கள் செய்யலாம் அப்படின்னா அது எப்போ செஞ்சா என்ன, ஒரே பயணத்தில் செஞ்சா என்ன, பல பயணத்தில் செஞ்சா என்ன, ஒன்றுக்கு மேற்பட்டு செய்ய அனுமதி இருக்கா இல்லையான்னு ஒரு பொது அனுமதியை நம்ம தேடணும்னா நிறைய குரான்லையும் ஹதீஸ்லையும் எல்லா இபாதத்துகளுக்குமே ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது அது என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை தாண்டி கூடுதலாக உபரியாக நீங்கள் அந்த அமல்களை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, ஹதீஸ்லையும் இருக்கிறது. ஏன் இந்த பர்டிகுலராக இந்த விவகாரத்திலேயே இந்த ஹஜ் உம்ரா பற்றி பேசக்கூடிய வசனமே என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், இன்ன சஃபா வல் மருவத்த மின் ஷஆயிரில்லா, சஃபாவும் மருவாவும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களாகும். ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவிஅத்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிஹிமா, யார் வந்து ஹஜ் உம்ராவுக்கு செய்கிறாங்களோ அவங்க இதை தவாஃப் செய்கிறது குற்றம் கிடையாது. ஏன் அப்படின்னா அன்னைக்கு குற்றமாக கருதப்பட்டுச்சு. அன்னைக்கு வந்து இந்த நிர்வாணமாக அந்த இடத்தையெல்லாம் வலம் வந்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம திரும்பவும் வந்து வழிபாடு செய்கிறதான்னு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நபித்தோழர்களுக்கு ஒரு சந்தேகமும் ஒரு நெருடலும் இருந்துச்சு. அந்த நெருடலை நிவர்த்தி செய்கிற வகையில் தான் அல்லாஹ் இந்த விளக்கத்தை நமக்கு தர்றான். ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஐய தவ்வஃப பிஹிமா, நீங்கள் அதை தவாஃப் பண்ணுறதுல உங்களுக்கு குற்றம்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இதை இதை தாண்டி ஃபமன் ஹஜ்ஜல் பைத்தா அவிஅத்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி ஐய தவ்வஃப பிஹிமா ஒமன் தத்தவா கைரன் ஃபைன்னல்லாஹ ஷாக்கிருன் அலி, யார் மேலதிகமான நல்ல காரியங்களை செஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கிறான். அப்படின்னா ஹஜ்ஜு செய்கிறவங்க உம்ரா செய்கிறவங்கன்னு சொல்லிட்டு மேலதிகமாக செய்கிறவங்கன்னா என்ன பொருள்? அப்போ கூடுதலாக செஞ்சுக்கலாம் என்கிற கருத்தை தான் அது தருகிறது. அப்போ கூடுதலாக செய்தல் என்பது ஒரு பயணத்திலே செய்யலாமா என்றால் செய்கிறதுல ஒன்றும் தப்போ பிழையோ செய், அது பிதாத்து குற்றம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான எந்த தடையும் நமக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அதுக்கு காட்டப்படுற ஆதாரம் வேணுமானால் அது முரணானதாக இருக்கலாம். ஆயிஷா நாயகி வந்து போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த எல்லையில் போய் எஹ்ராம் அணிந்து கொண்டு வந்து திரும்ப செஞ்சாங்க என்று சொல்லப்படுகிற ஆதாரம் சரியில்லைங்கிறாங்க. இந்த இது இது ஆதாரபூர்வமான செய்தி தான், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் அவங்க செய்ய முடியாமல் மாதவிலக்கின் காரணமாக செய்ய முடியாத கிரியைகளை மாதவிலக்கு நின்றதற்கு பிறகு அதுக்கு பிறகு அவங்க போய் அதை செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ அதுக்கு அதை சான்றாக காட்டலாம், நம்ம இது இதுக்கு தான் இருக்குது, எனவே வேற எதுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லுகிற வகையில் அந்த ஹதீஸு அமையவில்லை. அதனால் கூடுதலாக ஒரு பயணத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட உம்ரா செய்ய வாய்ப்பு இருந்து ஒருத்தர் செஞ்சாருன்னா அது குற்றம், அது பாவம்னு சொல்லுகிற நிலையில் எதுவும் இல்லை என்பதுதான் நம்முடைய கருத்து.